தீவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் இன்றைய முதலமைச்சர் முதன் முதலாக முதலமைச்சராக பொறுப்பேற்கிற பொழுது கோட்டையிலே கொடியேற்றி வைத்துவிட்டு நான் கச்சத்தீவை மீட்டெடுப்பேன் என்று பேசினாரா இல்லையா ஒன்றுக்கு பிறகு தலைவர் அவர்களே இந்த கேள்வியை கேட்பதற்கு திமுக உறுப்பினர்களுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது திமுக ஆட்சியில் திரு இலங்கைக்கு தாரை பார்க்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலும் அப்போதைய மத்திய அரசு இந்த ஒப்பந்தங்களை செய்து கொண்ட போது அவர்களுடைய தலைவர் அன்றைய முதல்வர் என்ன செய்து கொண்டிருந்தார் அதை தடுப்பதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தாரா அதை எதிர்த்து ஏதாவது போராட்டம் நடத்தினாரா ஒன்றுமே இல்லையே தாரை பார்த்து விட்டு இத்தனை ஆண்டுகள் கழித்து தொன்னூற்றி ஒன்றில் நீங்கள் பேசினீர்களா இல்லையா என்றால் நான் பேசினேன் ஒரு மாநில அரசின் அதிகார வரம்பு எதுவரை உள்ளது என்பதை உணர்ந்து அறைந்து பேசினேன் மத்திய அரசு மூலமாக நான் அதற்கான நடவடிக்கைகளை எடுப்பேன் என்று பேசியிருக்கிறேனே தவிர நான் ஒரு படையை திரட்டி கொண்டு கச்சத்தீவை மீட்பேன் என்று பைத்தியகாரத்தனமாக பேசவில்லை கச்சத்தீவை தாரை வார்த்து விட்டோம் என்கிறாலே உச்ச நீதிமன்றம் வரை சென்று அபிடவிட் போட்ட கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் போட்டார் மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே இன்றைக்கு இவ்வளவு பேசுகின்ற திமுக உறுப்பினர்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டும் அன்றைக்கு கச்சத்தீவு இலங்கைக்கு தாரே பார்க்கப்பட்ட போது ஏன் பேசாமல் இருந்தார்கள் அன்றைய முதல்வர் ஏன் மௌனம் உச்ச நீதிமன்றம் மூலமாக நடவடிக்கை எடுத்தது நான் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் மத்திய அரசை அணுகி அணுகி எந்த பயணம் இல்லை என்று தெரிந்த பிறகு நான் தனிப்பட்ட முறையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் என்ற முறையில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தேன் இங்கே முதலமைச்சராக இருந்தவர் திரு கருணாநிதி அப்போது மத்திய அரசு அதற்கு கச்சத்தீவை பற்றி இவருக்கு என்ன தெரியும் மாண்பு மிக பேரவை தலைவர்களே எதிர்கட்சியினர் கூச்சல் போட்டாலும் உண்மைகளை மறைக்க கச்சத்தீவு திமுக முதலமைச்சர் திரு கருணாநிதி தான் காரணம் இன்று மீனவர்கள் படும் அல்லவர்களுக்கெல்லாம் செய்து கொள்ளும் இன்னல்களுக்கெல்லாம் காரணம் திமுக தான் திமுக தான் திமுக தான் அதை எத்தனை கூச்சல் போட்டாலும் மறைக்க முடியாது எட்டாம் ஆண்டு நான் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த போது அப்போது மத்திய அரசின் சார்பில் அதற்கு கவுண்டர் அதே போலவே உச்ச அரசுக்கும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது தமிழக அரசும் ஒரு நோட்டீஸ் அங்கே ஒரு கவுண்டர் அபிடேவிட் அங்கே ஃபைல் செய்ய வேண்டும் அந்த நேரத்தில் திரு கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா மத்திய அரசு என்ன அஃபிடமிட் ஃபைல் செய்கிறது என்பதை பார்த்துவிட்டு அதன் பின்னர் தமிழக அரசின் அஃபெடமிட்டை ஃபைல் செய்யலாம் என்றார் இதுதான் கச்சத்தீவை மீட்கும் லட்சணமா அந்த உணர்வு ஒரு திமுக இருக்கிறதா அன்றைய தினம் மத்திய அரசு என்னுடைய வழக்கை தூக்கி எறிய வேண்டும் கச்சத்தீவை மீட்க முடியாது ஏற்கனவே செய்து கொண்ட ஒப்பந்தங்களை ரத்து செய்ய முடியாது அது முடிந்து போன பிரச்சனை

میں آپ سے کہہ رہا ہوں کہ اپنا اوٹ فری میں مت دو